அருட்பெரும் சோதி. மகா சிவராத்திரி அன்று இரவு அகத்திய பெருமானும் ராவணேஸ்வரரும் சொன்ன ரகசியமான பூஜையை உங்கள் இல்லத்தில் செய்தால் கோடான கோடி செல்வ செழிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த ஆண்டு மகா சிவராத்திரி குபேர மகா சிவராத்திரி, குபேர பூஜையுடன் சிவபூஜை செய்யக்கூடிய எளிய வழிமுறையை இந்த பதிவில் பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அருட்பெரும் சோதி. அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் பெருக வேண்டுமென எல்லாம் வல்ல வெள்ளிங்கிரியாண்டவரை வேண்டிக் கொண்டு இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். வாழ்க. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. என்னங்க குருஜி, சிவ வழிபாட்டையும் குபேரர் கூடயே இணைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா, இது நான் சொல்லல, எல்லாம் வல்ல அகத்திய பெருமான் சொன்னார். நான் பூஜையை சொல்ற வழிமுறைக்கு முன்னாடி அகத்திய பெருமான் கொடுத்த ஒரு ரகசியத்தை, காலத்தால் மறைக்கப்பட்ட அபூர்வ சிவராத்திரி ரகசியங்களை சொல்றேன். அகத்தியர் ஐயா கொடுத்த ரகசிய வெளிப்பாடுகள் இந்த மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை வர இருக்கின்றது மகா சிவராத்திரி. அகத்திய பெருமான் அருளால் உங்கள் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அபூர்வ சிவராத்திரி ரகசியங்களை நான் இப்போது உங்களுக்காக பதிவிட இருக்கின்றேன். சித்தர்களின் தலைவராக இருப்பவரும் தமிழ் மொழியை ஈசனிடம் கற்று பெற்று பூமிக்கு கொண்டு வந்தவரும் ஜோதிடத்தின் தந்தையும் சித்த மருத்துவத்தின் தந்தையும் மந்திரங்களின் தந்தையுமாகிய அகத்திய மகரிஷி அருளால் இந்த பதிவு உங்களை நோக்கி வருகிறது. தொடர்ந்து 12 தேய்பிறை சிவராத்திரி இரவுகளில் அண்ணாமலை கிரிவலம் சென்றால் நமது கர்ம வினைகள் அனைத்தும் கரைந்து காணாமல் போய்விடும். அதுவும் எப்படி, இதுவரையில் நாம் எத்தனை ஆயிரம் முறை அல்லது எத்தனை லட்சம் முறை மனித பிறவி எடுத்திருப்போம் என்று நமக்கே தெரியாது. அத்தனை மனித பிறவியிலும் நாம் செய்த அத்தனை பாவங்களும் நம்மை விட்டு கரைந்து காணாமல் போகும். அப்படி கரைந்து காணாமல் போவதால் அடுத்த 3 ஆண்டுகளில் நாம் எதிர்பார்க்கும் அளவிற்கு மகத்தான செல்வ வளம் நம்மை வந்து சேரும் என்பது நம்மில் பல பேருக்கு தெரியாத சித்த சூட்சம ரகசியம். அதுவும் மகா சிவராத்திரி என்று முழுமையாக யார் ஒருவர் விரதமிருந்து வழிபாடுகளை செய்கிறார்களோ அந்த 12 சிவராத்திரியில மாத சிவராத்திரியில் இருந்த பலனும் பயனும் உங்களுக்கு கிடைக்கும். பல இரவுகளில் செய்கின்ற பூஜையின் பலனை சிவராத்திரி பூஜை ஒன்றே கொடுத்துவிடும். ஏனென்றால் பல சதுர்யோகங்கள் முடிந்து பல கல்பங்கள் முடிந்து இதில் இரவில் வரும் அனைத்திலும் அன்னை பராசக்தி ஈசனை பூஜை செய்திருக்கிறாள். சிவராத்திரி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாதது. பராசக்தி சிவபூஜையை செய்ததுதான், யாகங்கள் செய்ததுதான். அதை விட்டுட்டு இப்ப ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் கண்ணு விழிச்சா போதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அதுவும் பண்ணுங்க, இப்ப இருக்கக்கூடிய ட்ரெண்டுக்கு தப்பில்லை. ஆனால் மகா சிவராத்திரி என்று அகத்திய பெருமான் சொன்ன ரகசியத்தோடு இந்த பதிவை பதிவு செய்கிறேன். இந்த ஆண்டு புதன்கிழமை வருகிறது. புதன்கிழமை மகா சிவராத்திரி, குபேர மகா சிவராத்திரி. புதன்கிழமை காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு புதன்கிழமையுமே உணவை எடுத்துக்கொள்ளாமல் சிவசிவ சிவசிவ மந்திரத்தை மட்டுமே சொல்லுங்கள். ஏனென்றால் திருமூலர் சொல்கிறார், சிவசிவ மந்திரத்தை சொன்னாலே போதும் உனது அத்தனை விதமான துன்பங்களுக்கும் தொல்லைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கும் என்று.
சிவசிவ மந்திரத்தையே மூச்சாய் பேச்சாய் சொல்லுங்கள். அன்று நீங்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைவரையுமே சிவரூபமாகத்தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் மகா சிவராத்திரி என்றுதான் இந்த பிரபஞ்ச பேராற்றல சிவலிங்கமே உருவானதாக சொல்கிறார்கள். அதனாலதான் மகா சிவராத்திரி சிவபூஜை செய்ய வேண்டும் என்கின்ற ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். காலை மதியம் உணவு எடுத்துக்கொள்ளாமல் மாலை சரியாக 6 மணிக்கு முன்னாடி ஒரு முறை தலைக்கு குளிச்சுட்டு 6 மணிலிருந்து 9 மணிக்குள்ள நீங்க சொல்ல வேண்டிய முதல் மந்திரம் ஓம் நம சிவாய நம நம சிவாய 108 முறை. அந்த நாள்ல நீங்க முதல்ல சிவராத்திரி தொடங்கணுன்னே ஒரு சொம்புல தண்ணியை ஊற்றி அது மேல ஒரு தேங்காயை மஞ்சள் தேய்ச்சி கும்பம் வச்சிருங்க. அது கும்பம் பராசக்தி கும்பம். அதற்கு பக்கத்துல நீங்க பச்சரிசி போட்டு அதுக்கு மேல கும்பத்தை வச்சிருங்க. அதற்கு முன்னாடி நீங்க ஒரு பிள்ளையாரை பிடிச்சு வச்சு ஒரு சிவலிங்கத்தை நல்லா பெருசா மஞ்சள்ல பிடிச்சு வச்சுக்கோங்க. அவருக்கு முன்னாடி நீங்க சிவனுக்குரிய பிரசாதங்கள் அன்னம் வச்சாவே போதும். அன்னம் வைங்க, பச்சை பயிர்ல ஏதாவது சுண்டல் செஞ்சு வச்சுட்டு அதற்கு முன்னாடி உட்கார்ந்து ஓம் நம சிவாய நம நம சிவாய மந்திரத்தை வில்வத்தால் அர்ச்சனை செய்யுங்கள். மகாசிவராத்திரி அன்று வில்வத்தை தொடுவதற்கே ஒரு புண்ணியம் வேண்டும். வில்வத்தை சிவனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும் என்றால் கோடி புண்ணியம் வேண்டும். அதை செய்றீங்க. ஓம் நம சிவாய நம நம சிவாய. அதற்கப்புறம் ஓம் சிவசிவ குபேராய சிவசிவ, ஓம் சிவசிவ குபேராய சிவசிவ மந்திரத்தை 108 முறை சொல்லிட்டு நீங்க ஏதாவது கோயிலுக்கு போறதோ மற்ற வேலைகள்லாம் செய்யலாம். இது முதல் காலம். சரியாக சிவராத்திரி அன்று இந்த விஷயத்தை செட் பண்ணி வச்சுட்டு நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கெல்லாம் ஒவ்வொன்றா போங்க. அல்லது சிவனுக்கான புத்தகங்களை படிங்க, சித்தர்களுக்கான மந்திரங்களை கேளுங்க. இதே மந்திரத்தை நீங்க ஜபம் செய்யலாம். சிவராத்திரியோட உச்ச நேரம்னு சொல்லக்கூடிய 11:30 இருந்து சரியாக 12:30 மணிக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய குபேர யோக மந்திரம் அபூர்வ சிவ பஞ்சாட்சர மந்திரம். இது ராவணேஸ்வரன் சிவபூஜை செய்தார். ராவணேஸ்வரன் யாருன்னா குபேரரோட தம்பிதான் ராவணர். அகத்திய பெருமான் வழி நடத்தி ராவணேஸ்வரர் ஐயா அவர்கள் சொன்ன சிவபூஜை அத்தனை வல்லமையான மந்திரம் இது. 1008 முறை சிவராத்திரி அன்று நைட்டு 11:30 12:30 மணிக்குள்ள சொல்லுங்க மந்திரம். ஹரி ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் ஸ்ரீயும் நம சிவாய மசிவய நம சிவய நம வய நமசி ய நம சிவ ஸ்வாகா. வில்வத்தை எடுத்து வைங்க. மறுபடியும் ஹரி ஓம் ஐயும் கிளியும் ஷவ்வும் ரீயும் ஸ்ரீயும் நம சிவய மசிவய நம சிவய நம வய நமசி ய நம சிவய ஸ்வாகா அப்படின்னு சொல்லுங்க. சிவன் சன்னதியிலேயோ சிவனுக்கான பூஜை நடக்கக்கூடிய இடங்களிலோ மலைப்பாங்கான இடங்களிலோ அல்லது சிவனுக்கான லிங்கங்களை பிடித்து வைத்து கொண்டோ இந்த மந்திரத்தை சொல்பவர்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும், அத்தனை விதமான பாவங்களும் தோஷங்களும் சரியாகும் அப்படிங்கிறத கரூர் மாந்திரிகம் என்ற நூல்ல கரூர் சித்தரே கூறியிருக்கிறார். அவசியம் நமது அன்பர்களும் நண்பர்களும் மகா சிவராத்திரி அன்று இந்த மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். இல்லத்தில் இருப்பாங்க. நேரா நம்மளோட குபேர பீடத்துல நடக்கக்கூடிய சிவராத்திரிக்கு வந்தீங்கன்னா அங்க இந்த மந்திரத்தோட சேர்ந்து வேற சில மந்திர தீட்சையும் தர இருக்கின்றோம். வாய்ப்பு இருக்கிறவங்க நம்மளோட குபேர பீடத்திற்கு வந்து சிவராத்திரியில கலந்துக்குங்க. இந்த மந்திரத்தை எப்படியாவது இந்த குபேர மகா சிவராத்திரி என்று 1008 முறை சொல்லிட்டு அதற்கப்புறம் சிவபுராணங்கள்லாம் படிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்துல வெட்ட வெளியில விடிவெள்ளி உருவாகும். அந்த விடிவெள்ளியே சிவனோட கண்ணாய் நினைத்து உங்களோட வேண்டுதல் அவர்கிட்ட சொல்லுங்க. இந்த காரணத்திற்காக நான் இந்த மகா சிவராத்திரி இருந்த எனக்கு உங்களோட அருள் போதும். புரிஞ்சுதுங்களா? இந்த காசு வேணும், இந்த பணம் வேணும் கேட்காதீங்க. உங்களோட அருள் இருந்தால் போதும். ஏனென்றால் அவரோட அருள் இருந்தாலே அனைத்தும் நமக்கு கை கூடும். அதனால் சிவராத்திரிக்கு எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று வேண்டாமல் எனக்கு நீதான் வேண்டும் என்று அந்த சிவனையே கேளுங்கள். அந்த சிவனே உங்களிடம் வந்துவிட்டால் வேறு என்ன வேண்டும்? சிவன் நம் அருகில் இருக்கும் போது எவர் எதிர் நிற்பர்? எந்த கிரகங்களும் கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை உருவாக்காது. எல்லாமே தடையாக காணாம போகும். இந்த அற்புதமான அகத்திய பெருமான் ராவணேஸ்வரனுக்கு கூறியது கரூர் மாந்திரத்தில் கரூர் சித்தர் சொன்ன இந்த சூட்சமமான சிவபூஜையை வரும் மகா சிவராத்திரி என்று நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்யுங்க. உங்களுக்கு எல்லா விதங்களிலும் நல்லது ஏற்பட நானும் பிரார்த்திக்கின்றேன். நான் உங்களுக்காக டெலகிராமில் இந்த மந்திரத்தை அனுப்பி விடுறேன், பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறகு இதே சூட்சமமான மந்திரத்தை சொல்லி நம்மளோட மகா சிவராத்திரிக்கு வாழையம்மன் பூஜையை சக்தி மிக்க 3 மணி நேர பூஜையை செய்ய இருக்கின்றோம். யார் ஒருவர் வாழையம்மன் பூஜையில் கலந்து கொள்கின்றார்களோ வாழையடி வாழையாய் அவர்கள் வாழ்வு வளமோடு நலமோடு செல்வ செழிப்போடு இருக்கும். உங்கள் குடும்பம் செல்வ செழிப்போட இருக்க வாழையம்மன் பூஜையில் உங்க பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. நேராக வர முடியாதவங்க பேரை சங்கல்பம் பண்ணுங்க. அதுல பூஜையில செஞ்சு நான் போட்டிருக்கக்கூடிய இந்த சிவ நந்தி காப்பு, சிவ சிதம்பர தாயத்து, அதற்கப்புறம் பூஜையில வச்ச சூட்சமான பல பொருட்களை உங்களுக்காக அனுப்ப இருக்கின்றோம். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மகா சிவராத்திரி முடிஞ்சு அடுத்த நாள்ல இருந்து நம் வாழ்வில் வளம் நலம் ஐஸ்வர்யம் நிச்சயமாய் பெருகும். உங்களுக்கும் பெருக வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க வாழ்க வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? சிவ சிவ என்று கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வாழ்க வாழ்க.